ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேர் கான்வர்சேஷன் போயிருந்து நம்ம சொல்லியிருந்தோம் ஓல்டு வீடியோவில். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பஞ்சாயத்தே போயிட்டுருக்குங்க. உள்ள பிக் பாஸ் டீம் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க தாங்க சொல்லணும். ஏன்னு பார்த்தா நமக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிட்டு இருந்ததால் பிக் பாஸ் உள்ள கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு ரெண்டு பேருக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணதா கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் நீங்கள் வந்து இப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள், டிசிப்ளினாக இருங்க, டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுன்ற மாதிரி ஏதாவது அட்வைஸ் கொடுத்துருப்பா போல இருக்குது. காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த நியூ வேக்கப் சாங் இருக்குது. ஸோ அந்த வேக்கப் சாங்கில் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து எல்லாருக்கும் ஹக் பண்ணுறாங்க, எக்ஸப்ட் கமருதீன். கமருதீனுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஹக் பண்ணுறாரு, ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாரு, எக்ஸப்ட் பார்வதி. ஸோ இதை பார்க்கும்போது ரெண்டு பேரோட ஃபேஸுமே பார்க்கும்போது லைட்டாக புன்முறுவலாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நைட்டு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம இப்படியே போவோம், வெளியில் போய் பார்த்துக்கலான்ற மாதிரி இருக்காங்க போல இருக்குது. இல்லை டைம் கிடைக்கும் போது மறுபடியும் பேச்சப் அந்த இது வந்து லவ், ஆனால் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு நேற்று நைட்லேருந்தே. ஏன்னா அந்த எமோஷன்ஸ்லாம் நல்லாவே தெரியுது, ரெண்டு பேரும் அமைதியாயிட்டாங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, விக்ரம், கமருதீன், சபரி 4 பேர் அங்கே உட்காந்து பேசியிருப்பாங்க. அப்போ வந்து கமருதீன் சொல்லுவார், இது மாதிரி நைட் நான் அவர்கிட்ட பேசிட்டேன், எமோஷன்ஸ்லாம் அவர்கிட்ட வந்து இறக்கிட்டேன்ற மாதிரி சொல்லியிருப்பார். உடனே வினோத் சொல்லுவார், நீ எது வேணால் பண்ணிக்கோ, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இனிமேல் பண்ணிக்கங்க, எங்ககிட்ட எதுவுமே எடுத்துகிட்டு வராதிங்க, நல்லதோ கெட்டதோ நீங்களே பேசிக்கங்க அப்படின்னு. உடனே கமருதீன் சபரிட்ட சொல்லுவார், நீங்கள் எல்லாருமே அந்த இஷ்யூஸில் வந்து நீங்கள் தலையில்லைன்னா உண்மையாக பெரிய பிரச்சனையாக இருக்கும், ரொம்ப thanks எல்லாருக்குன்றாரு. உடனே சாண்ட்ரா அமைதியாக உட்காந்துருக்காங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். பட் இது வரைக்குமே சாண்ட்ரா கிட்ட பார்வதி எதுவுமே வாயை திறந்து சொல்லலைங்க. பட் ஆனால் சாண்ட்ரா அவங்களுக்கு உண்மையாக இருந்ததுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த மாதிரி நடந்தது சாண்ட்ரா, இந்த மாதிரி டிசிஷன் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கணும். பட் வந்து அவங்க இது வரைக்கும் சொல்லலை. டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. 9 வரைக்கும் லைவ் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு நியூஸும் தெரியல அவங்க பேசின மாதிரி. ஸோ பார்க்கலாம் மக்களை, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.